Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. நம்மளுடைய ஜாதகத்துல ஒவ்வொரு பாவகமா பார்த்துட்டே வரோம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாவகம் ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாவகம். ஏன்னா நம்ம வாழ்க்கை அப்படின்றது பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்னு ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? அப்போது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த கலத்திரத்தை சொல்லக்கூடிய பாவகம், திருமணத்தை சொல்லக்கூடிய பாவகமாக ஏழாம் பாவகம் இருக்குது. திருமணம் அப்படின்னா தான் அது நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த குடும்பத்தை டெவலப் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த குழந்தைகள் பிறப்பு, அந்த மாதிரி வந்து அந்த வாழ்க்கை அப்படின்றதே ரொம்ப டெவலப் ஆகி போனோம் அப்படின்னாலே இந்த ஏழாம் பாவகம் வலிமையாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஏழாம் பாவகம் என்னென்ன காரகத்துவங்கள்லாம் இதுகிட்ட இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணம் வந்து ஏழாம் பாவகம் தான். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை. இப்போ வாழ்க்கை துணை அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், உங்களுக்கு வரக்கூடிய ஸ்பௌஸ் வந்து எப்படி இருப்பார், அழகா இருப்பாரா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி இணக்கமாக இருப்பாரா, இல்லை அவரால் பிரச்சனைகளை அனுபவிப்பீங்களா, சோதனைகளை அனுபவிப்பீங்களா, உங்கள் வாழ்க்கை திருமணத்துக்கு அப்புறம் டெவலப் ஆகுமா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் தான் சொல்லும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து உங்கள் கூட வந்து நட்பு ரீதியாக கனெக்ட் ஆகக்கூடிய நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவகம் தான். இந்த நட்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சாம் இடத்துலையும் வரும். ஆத்மார்த்தமாக வரக்கூடிய நட்பு வந்து அஞ்சாம் பாவகமும் சொல்லும். நம்மளோட கனெக்டட்ல வரக்கூடிய நட்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்தையும் சொல்லும். ஒரு நீண்ட பயணமாக வரக்கூடியது. பதினொன்றாம் பாவகம் நண்பர்கள் சாணம் தான். ஓகேவா? அப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய நட்பு ரீதியான பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடியதும் ஏழாம் பாவகம் தான். வெளிநாட்டு வாழ்க்கையை சொல்லக்கூடியது, சன்னியாசத்தை சொல்லக்கூடியது, துறவு அடைதல், இந்த மாதிரி விஷயங்களும் இந்த ஏழாம் பாவகம் தான் நம்மளுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். சமுதாயத்துல உங்களை வந்து எப்படி வந்து பாக்குறாங்க, நீங்க வந்து சமுதாயத்தை எப்படி பாக்குறீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் என்ன, சமூக அங்கீகாரம் என்ன கிடைச்சிருக்குது உங்களுக்கு அப்படின்றதும் இந்த ஏழாம் பாவகம் தான் இருக்கும். பொதுவாக ஐந்தாம் பாவகம் அப்படின்றது முதல் குழந்தையை சொல்லுச்சுன்னா ஏழாம் பாவகம் அப்படின்றது ரெண்டாம் குழந்தையை சொல்லக்கூடிய ஒரு பாவகமாக அமையும். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, ஒருத்தரை கூட சேர்த்துக்க போறீங்க அந்த தொழிலில் அப்படின்னா பங்குதாரர்கள் அப்படின்னா கூட்டாளி. ஒரு எந்த ஒரு விஷயம் நீங்க செய்றீங்கனாலே உங்க கூட ஒரு கூட்டாளி வந்துட்டாலே அங்க ஏழாம் பாவகம் வேலை செய்துச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவகம் தான். வாடிக்கையாளர்கள்லாம் சொல்லக்கூடிய பாவகம் வந்து ஏழாம் பாவகம் தான். நீங்க செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலுமே சரி, உங்க நீங்க வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றீங்கன்னா இந்த ஏழாம் பாவகம் தான் அந்த வாடிக்கையாளர்களாக கருதப்படுவார்கள். ஸோ அதை சொல்லக்கூடிய ஒரு பாவகமாக இருக்கும். அதை தான் சொல்லுவோம். இந்த சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய தொழிலில் வந்து பெருசாக வந்து விளம்பரம்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துலயே இருக்கிறது, லக்னத்துல ஏழாம் அதிபதி இருக்கிறது அப்படின்னா இந்த ஒன்று ஏழு கனெக்ஷன்ல வந்துடுச்சுனாலே பார்த்தீங்கன்னா பெருசா இவங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலுக்கெல்லாம் வந்து விளம்பரம்லாம் தேவையில்லை. நிச்சயமா வந்து கிளையன்ஸோ கஸ்டமர்ஸோ இவங்களை தேடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அன்பளிப்பு, பூச்செண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவகம் தான். ஏழாம் பாவகம் வலுத்து லக்னத்துல இருந்தாலாம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை தேடி வந்து இவங்களுக்கு பிரைசஸ்லாம் கிடைக்கும், அந்த அன்பளிப்புகள்லாம் கிடைக்கும். சில குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவகத்தோட தசாபுத்தி நடக்கும் பொழுது இந்த ஒரு சின்ன வயசு குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய ஸ்டேஜ் ஏறி ப்ரைஸ்லாம் வாங்குவாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த மாதிரியான ஏழாம் பாவகத்தினுடைய தொடர்பு தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள், காரகத்துவங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. நம்ம அது எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. ஓகேங்களா? முக்கியமான சில காரகத்துவங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் ஏழாம் பாவகத்தினுடைய தசை வந்துடுச்சு. இப்போ என்ன நடக்கும் உங்களுக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஏழாம் பாவகம் ஃபர்ஸ்ட் இது வரும்பொழுது நிச்சயமா கலத்தரத்துக்கும் உங்களுக்குமான நெருக்கம் வந்து அதிகரிக்கும். சப்போஸ் இது பிரிவினைக்கும் கொண்டு போகும். நான் சொன்ன மாதிரி இந்த பன்னெண்டாம் இட தொடர்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல தான் பிரிவினைகளை வந்து ஏற்படுத்திடும். அப்ப ஏழாம் அதிபதியோட தசை வந்துடுச்சுனாலே நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதோ சம்திங் நடக்க போகுது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அப்படின்றத நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு பிளானிங் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து ஏற்புடையதா இருக்கும். அதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், நீங்க போகலாம். நண்பர்கள் வட்டாரம்லாம் ரொம்ப பெருசாகும் இந்த காலகட்டத்துல. சுத்தி இருக்க சுத்தில ஒரு கூட்டம் இருந்தது இல்லையா, நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கிறதுனால அது ஏழாம் பாவகம் தான். அந்த நண்பர்கள் கூட்டம்லாம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஏழாம் இடம் இருக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கையே வேணாம், நான் சொன்னேன் இல்லைங்களா திருமண முறிவுலாம் ஏற்படணும். அப்போ அந்த நேரத்துல என்ன பாத்தீங்கன்னா இது இந்த வாழ்க்கையே வேணாம்னு சொல்லிட்டு சன்னியாசம் அளவுக்கு, சன்னியாசம் யாரும் வாங்கின்னு போக போறது இல்லை, பட் அந்த மாதிரி ஒரு துறவு வாழ்க்கையில வாழ்ந்துலாம் நம்பன்ற மாதிரி இருக்கக்கூடிய இடமாகவும் இந்த ஏழாம் பாவகம்ன்றது செயல்படும். ஒப்ப ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து ஏழாம் பாவகம் தான். நீங்க போடுற மூணு ஏழு தொடர்புலாம் வரும்பொழுது ஒப்பந்தங்கள் போட்டுக்கிறது, இல்லை பன்னெண்டாம் இட தொடர்பு வரும்பொழுது ரகசியமான முறைகளில் ஒப்பந்தம் போட்டுக்கிறது, இதெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவகம் தான். ஏழாம் பாவகம் வந்து நம்ம திருமணத்துக்காக தான் மிகப்பெரிய அளவில் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு ஒரு வீடியோலாம் பத்தாது, நிறைய வீடியோஸ் அதுக்கு போட வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து இது எல்லாமே ஏழாம் பாவகத்தினுடைய விஷயங்களாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஏழாம் பாவத்துல உங்களுக்கு தசாபுத்தி நடக்கும்பொழுது ஏற்படும். அடுத்து ஏழாம் பாவத்துல என்ன மாதிரியான கிரகங்கள்லாம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும்ன்றதை பார்க்கலாம். இப்போ ஏழாம் பாவகத்துல சூரியன் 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 இருந்துட்டாலே திருமணம் வந்து மேபி லேட் ஆகுறது நல்லது. சீக்கிரமா ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரிவினையாவது கண்டிப்பா ஏற்படும். பிரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து இது கொடுக்கும். களத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உங்களை டாமினேட் பண்ணக்கூடியவர், அதிகாரம் செலுத்தக்கூடியவராகவும் ஆளுமை செலுத்தக்கூடிய நபராகவும் வருவார். மேக்சிமம் இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க சார்புடைய குடும்பத்துல இருந்து வந்த நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவருக்கே கூட வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வந்து மேரேஜுக்கு அப்புறமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு? ஜாதகருக்கு. இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது, ஏன்னா ஏழாம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாலே பொதுவாக திருமணம் ஆன பிறகுதாங்க அந்த இடம் பெரும்பாலும் ஆக்டிவேட் ஆகும். பெரும்பாலான நபர்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது ஏழாம் இடம் வந்து திருமணம் ஆன பிறகு அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை சூழல்களை சொல்லும் இல்லையா, அங்க அங்க இருக்கக்கூடிய கிரகம் தான் அதை தீர்மானிக்கும். அதனால திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும் இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது. ரெண்டாவது குழந்தைக்கான தாமதங்கள் மேக்சிமம் இல்லாமையும் போக்குறதுக்கு சான்சஸ் உண்டு ஏழு சூரியன் இருக்கும் பொழுது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஏழாம் பாவகத்துல சந்திரன் இருக்கலாமான்னா இருக்கலாம். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த சந்திரன்றவர் வந்து அழகை குறிக்கக்கூடியவர். இவர் எந்த பாவகத்தோட கனெக்டட்ல இருக்கிறாரோ அந்த பாவக உறவு அழகாக இருக்கும். அப்ப ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா வரக்கூடிய களத்திரம் வந்து நல்லா அழகா இருப்பாங்க. வட்டமான முகம், நல்லா வந்து அன்பா இருக்கிறது, ரொம்ப எமோஷ்னலா இம்பேலன்ஸ்டா இருக்கிறது, பொசசிவ்னஸா இருக்கிறது, உங்க கூடவே இருக்கணும், ஒரு அரவணைப்போட இருக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு ஸ்பௌஸ் வந்து உங்களுக்கு தான் உங்களுக்கு வந்து அமைவாங்க. பட் இதுவே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போகும்பொழுது உங்களை சந்தேகப்படுறது, உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறது, எமோஷனலா துன்பப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். அது நம்ம பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கும்பொழுது அதில் தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி அமைப்பில் இந்த ஜாதகம் இருக்குது அப்படின்றத. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இடமாற்றங்கள் ஏற்படும். திருமணத்துக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு கூடிய சீக்கிரமே வந்து ஒரு இடத்த மாற்றுற மாதிரியான அமைப்புகள். இப்போ ஒரு வீட்டில் நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த வீட்டை மாற்றி வேற இடத்துல போய் குடியிருக்கிறது, ஊரை மாற்றி வேற இடத்துல போய் குடியிருக்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகளை வந்து இந்த பாவகம் சந்திரன் இருக்கும்பொழுது ஏற்படுத்தி தருவார். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஏழாம் பாவகத்துல சுக்கிரன். ஏழுல சுக்கிரன் இருந்தா காரக பாவம் நாஸ்தியாச்சு, சுக்கிரன் இருக்கலாமான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. சுக்கிரன் இருக்கலாம், சில விஷயங்கள் இவங்களுக்கு நடக்காது. பட் பெரும்பாலும் சுக்கிரன் இருக்கும் பொழுது வாழ்க்கை துணை வந்து நல்லா அழகா அமைவாங்க. ஒரு ஈக்குவலான ஒரு பேரா இருப்பாங்க பாக்குறதுக்கு. அதாவது வந்து அந்த சுக்கிரன் வந்து லக்னத்தையும் பார்க்கும் இல்லையா? எந்த கிரகம் ஏழுல இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தையும் பார்க்கும். அப்போ வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அட்ராக்ஷனாக ஒரு நல்ல ஒரு ஈக்குவல் பேரா அவங்க இருக்கிறது, அந்த பேர் வந்து நல்லா நல்லா அழகுபடுத்திக்கிறது, சிற்றின்ப தேடல் வந்து ஜாதகருக்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நல்லா இவங்களை நல்லா கேர் பண்ணுறது, பார்த்துக்கிறது. அதாவது வீட்டில் என்னதான் பிரச்சனை சண்டை இருந்தால் கூட வெளியே வரும்போது நல்லா அழகாக பேரா வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல போயிட்டு சிரிச்ச முகத்தோட கலந்துக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இட சுக்கிரன் வந்து செய்வார் இந்த வேலையெல்லாம். அடுத்தது வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான். இப்போ ஏழு சனி இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா சனி இருக்கக்கூடிய பாவகம் வந்து தாமதப்படும். அப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அவங்க வந்து திருமணத்திற்காக அவசரப்படக்கூடாது. ஏழுல சனி இருந்து ரொம்ப சீக்கிரம் திருமணம் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு பிரிவினையே உண்டு பண்ணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது ஒரு குறையுடைய நபர் தான் வாழ்க்கை துணையா வருவார். அதை மைண்ட் செட்டை வந்து ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. எந்த மாதிரி குறை இருக்கலாம்? மேபி இப்போ இந்த பொண்ணு அப்படி வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சனி இருக்குதுன்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஏஜ் வந்து வித்தியாசம் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இருக்கிற பசங்கெல்லாம் வந்து ஈக்குவல் ஏஜ் பார்க்குறாங்க, ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வித்தியாசம் பார்க்குறாங்க. பட் இவங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் வித்தியாசத்தில் வரக்கூடிய வரன்கள் வந்து வரத்துக்கு சான்சஸ் உண்டு. அடுத்து பார்க்கும்பொழுது இந்த ஹைட்டு கம்மியாக இருக்கிறது, கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது, கொஞ்சம் ஏதோ ஒரு உடலில் வந்து குறைபாடு, ஒரு ஊனம் மாதிரி உடல் குறைபாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள், இல்லைன்னா வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து இவங்க அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் லோவாக இருக்கிறது, அந்த மாதிரியான ஏதோ ஒரு குறைபாடு உள்ள ஒரு வாழ்க்கை துணை தான் வரும் உங்களுக்கு. பட் வந்தாலையும் வந்து அந்த வாழ்க்கை துணை வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு ஆஃப்டர் மேரேஜ் வந்து கொடுக்கும். ஓகேவா? அப்போ சனி பகவான் வந்து நல்ல ஒரு சுபத்தன்மையில் இருந்தாருன்னா அந்த வாழ்க்கை துணை மூலியமாகவே வருமானங்கள் வசதிகள் எல்லாமே ஏற்படும். என்ன ஒன்று இவங்க என்ன பண்ணணும்னா திருமணத்துக்கு பிறகு அந்த வாழ்க்கை துணையை வந்து வேலைக்கு அமிச்சிடணும். வேலைக்குன்னா தொழில்காரகன் இல்லையா சனி பகவான். அப்போ இவங்க அந்த வாழ்க்கை துணையை வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்ற பட்சத்துல பெரும்பாலான ஒரு கஷ்ட நஷ்டங்கள் பிரிவுகள் வந்து மேக்சிமம் வராது. பொதுவாக ஏழு சனி பகவான் திக்பலம்ன்றதுனால திக்பல பெற்ற கிரகம் ஏழு இருந்துட்டாலே வந்து இவங்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாக தான் அவர்கள் இருப்பார்கள் எப்படி இருந்தாலுமே. ஓகேவா? நெக்ஸ்ட் ஏழாம் இடத்துல குரு பகவான். இந்த ஏழு குரு வந்து சில நேரங்கள்ல திருமண வாழ்க்கையில ஒரு சுபகிரகம் தானே இருக்கலாமே அப்படின்னு பார்த்தா இது வந்து என்ன சொல்றதுங்க, சிலருக்கு திருமணமே ஆகாத அமைப்பை கூட இந்த ஏழாம் இடத்து குரு கொடுத்துருது. அது வந்து நம்ம பார்க்கணும், அவங்க பர்சனல் ஹாரோஸ்கோப்ல எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள்ல மாறுபாடு இருக்கும். ஏன்னா குருவுடைய தன்மை வந்து சில நேரங்கள்ல அந்த மாதிரி கொடுத்துரும், தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார் இல்லையா. அந்த வகையில எனிஹவ் குரு பார்க்கறது ஏழாம் இடத்தை நல்லதுதான். குரு இருந்ததும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தான். வேற விதமான அமைப்புகள்லாம் தேடி போகாம ஓரளவுக்கு வந்து பெற்றோருடைய சம்மதத்தோட தெரிஞ்ச சொந்த பந்தங்களோட மேரேஜ் பண்ணிக்கிறது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. இப்போ ஏழு குரு இருந்த ஒருத்தருக்கு நான் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் மேரேஜே நடக்கல அவங்களுக்கு, உச்ச குரு ஏழாம் இடத்துல. நான் என்ன சொல்றேன், பரவாயில்ல கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க, உங்களோட நிலைப்பாடுகளில் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் வேற மாதிரி மதம் சார்ந்த பொண்ணை கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றேன். பட் அவர் வந்து காம்ப்ரமைஸே ஆகலை. இந்த நாற்பத்தஞ்சு வயசுலேயும் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எங்க இதுல இந்த மாதிரி ஒரு அவருக்குன்னு ஒரு சில கொள்கை கோட்பாடுகளை வச்சிருக்கிறாரு, அந்த தான் அது மாதிரி பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் இன்னும் இந்த ஏஜ்லயும் அவர் சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு சமூக கட்டுப்பாடுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்ணை தான் வந்து இவங்க விரும்புவாங்க. அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. ஓகேவா? நெக்ஸ்ட் ஏழாம் பாவகத்துல உங்களுக்கு நம்ம என்ன பார்க்கணும், ராகு. ஏழு ராகு இருக்கும் பொழுது ரொம்ப அந்த போக உணர்வு அதிகமாக இருக்கும். வேற்று விதமான, அது என்ன சொல்றது, வேற்று மதம் இனம் மொழி சார்ந்த வாழ்க்கை துணை அமையிறது, இதெல்லாம் இந்த ஏழாம் இடத்துல ராகு தான் பண்ணுவார். நிறைய வந்து பலதார மனத்தையும் சில நேரங்கள்ல இந்த பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது வேறு வேறு தொடர்புகளையும் இந்த ராகு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு கொடுப்பாரு. இப்போ ஏழு ராகு இருந்தாலும் லக்னத்துல கேது வந்துடும். இந்த ராகு கேது அப்படியே மாறி வைஸ் வர்சாவா இருக்கும். ஓகேவா? அப்ப இவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான போக எண்ணங்கள் வந்து குறைவா இருக்கும். பட் வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அப்படியே வரும்பொழுது ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவா இவங்கள மாதிரி யாருமே இல்லைன்ற மாதிரி அந்த வாழ்க்கை துணை இருப்பாங்க. பட் உள்ள போய் அது பண்ணும்பொழுது நிச்சயமா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றங்கள், வாழ்க்கை துணை மூலியமாக ஏமாற்றப்படுதல், பண இழப்புகள் ஏற்படுறது, அந்த மாதிரியான சிலருக்கு அமைப்புகளும் உண்டு. இதுவும் நம்ம கேர்ஃபுல்லா பார்த்து இந்த ஹாரோஸ்கோப் வந்து மேட்சிங் பண்ணணும். லக்னத்துல ராகு கேது இருக்கும் பொழுதும் கேது வந்து ஏழு இருக்கிறதெல்லாம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. இது வந்து இந்த சனி கேதுலாம் ரொம்ப ஒரு க்ளோஸ்டு ஒரு க்ளோசஸ்ட் காம்பினேஷன்ல இருக்கும்போதெல்லாம் ஒரு துறவு வாழ்க்கை, சன்னியாச வாழ்க்கையை வந்து கொடுத்துரும். மெரிட்டல் லைஃபும் மேரேஜ் லைஃபும் அந்த அளவுக்குலாம் வந்து இவங்களுக்கு சிறப்பாக அமையிறது கிடையாது. இந்த சனி கேது ரொம்ப நெருங்கிய அமைப்பில் இருக்கிறது, புதனோட சேர்ந்து இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறான உறவு முறைகள்ல நாட்டம் ஏற்படுறது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அந்த சனி கேது இருக்க கேது மட்டுமே கேது மட்டும் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா வந்து ஒரு ஆன்மீக தன்மை அதிகம் கொண்ட வாழ்க்கை துணை அமையும். பெருசா வந்து அங்க வந்து தாம்பத்திய வாழ்க்கையில அந்த அளவுக்கு ஈடுபாடுகள் வந்து குறைவா இருக்கும்.
இதுதான் பிரச்சனை. பட் சனிக்கு இதெல்லாம் ரொம்ப க்ளோஸாக சேரும் பொழுது அது வந்து கொஞ்சம் சன்னியாச வாழ்க்கையை தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக உண்டு. இதுதான் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக இவங்களுக்கான மேட்சிங் வந்து நம்ம பண்ணணும். ஓகேவா? இது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அந்த கிரகங்கள் பெற்ற பார்வை பலன், சார பலன், அந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்கும்பொழுது உங்களுக்கான கரெக்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா?